மகன் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளிலே புனித வியாழனிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். மாணவர்கள் தேர்வு எழுதுகின்றார்கள். தயாரிக்கக்கூடிய நேரம் என்பது அதிகம், ஆனால் எழுதக்கூடிய நேரம் குறைவு. அதே போல திருமணத்திற்கு தயாரிப்பு செய்யக்கூடிய நாட்கள் அதிகம், ஆனால் நடக்கக்கூடிய நேரம் ஐந்து மணி துளிதான். அதே போல வழிபாட்டிற்கென்று பல்வேறு விதமான தயாரிப்புகளை செய்கின்றோம், ஆனால் செய்யக்கூடிய நேரம் என்பது ஒரு மணி நேரத்திலே முடித்து விடுகின்றோம். இப்படி நம்முடைய செயல்பாடு என்பது குறைவாக இருக்கின்றது, தயாரிப்புக்கான நேரம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாமல் நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த புனித வியாழன் என்று பார்க்கின்றோம். இந்த பாதம் கழுவக்கூடிய சடங்கு, இதை நினைவாக செய்யுங்கள் என்று இயேசு குருத்துவத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. இந்த மூன்றும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் நடந்திருக்கின்றது என்றால் ஏதோ ஒரு அர்த்தத்தை கூறுகின்றது. இங்கே நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மும்முறை மறுதளித்த பேதுருவை ஆண்டவர் பாதத்தினுடைய பாதத்தை கழுவுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் தன்னை காட்டி கொடுத்த யூதாசனுடைய பாதங்களை கழுவுகின்றார். பேதுருவும் யாக்கோபும் யோவானும் தனக்கென்று ஒரு இடத்தை கேட்கின்ற பொழுது அவர்களையும் அவருடைய பாதங்களையும் கழுவுகின்றார். இப்படி சீடர்களுடைய நிலைமையை புரிந்து கொண்டு இவர்கள் மாற வேண்டும் என்பதற்காக இயேசு அந்த பாதம் கழுவும் சடங்குகளை முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அதோடு மட்டும் நின்று விடவில்லை. இன்றைய நாளிலே குருத்துவத்தை ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் இதை நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, அதோடு மட்டுமல்ல, என் பணியை அழைப்பதற்காக நீங்கள் சிறப்பு அழைப்பை பெற்றவர்கள் செய்வதற்காக, எனவே அந்த பணிகளை நிலைத்திருங்கள், ஜெபித்திருங்கள், நீங்கள் திறம்பட செய்யுங்கள் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். எனவே அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று அவருடைய பணியை நாமும் செய்து குருத்துவத்தில் நிலைத்திருப்போம். குருக்களுக்காக ஜெபிப்போம். இயேசுவை போல தாழ்ச்சியோடு படை கடைபிடிக்கக்கூடிய பண்புகளை உருவாக்கி கொள்வோம். இறைவன் ஆசீர் என்றும் உங்களோடு இருக்கட்டும்.